மைக் ஆன் பண்ணு, பட்டன் இருக்கு பாரு, ஆன் பண்ணு.
சான்றோருக்கு என் முத்தான மாலை வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Hello hello.
பட்டிமன்றத்தில் நாம் பார்க்க போகும் தலைப்பு கைபேசியினால் நன்மையா தீமையா? நன்மையை பற்றி பேசுபவர்கள் மூன்று நபர்கள். வக்கீல், வாயாலேயே வடை சுடுவாங்க நம்ம வக்கீல் அம்மா. கொஞ்சம் பார்த்து பேசுங்கம்மா. அவங்க பேரு பவித்ரா, பேங்க் மேனேஜர். வாரி வள்ளல் அவங்க, எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பாங்க. ப்ரொஃபசர், காலேஜ்லயே செம்மையா லெசன் எடுப்பாங்க. இப்ப உங்களுக்கு என்ன லெசன் எடுக்க போறாங்களோ? தீமையை பத்தி பேசுறவங்க மூணு பேரு. ஃபர்ஸ்ட் நம்ம டாக்டர் அம்மா. ஊசி போட்டே சாவடிப்பாங்க. இப்ப உங்களை எப்படி சாவடிக்க போறாங்களோ தெரியல. நம்ம மாவட்ட கலெக்டர் அம்மா வேற வந்திருக்காங்க, கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. டீச்சர் ஸ்கூல்லயே எல்லாருக்கும் பாடம் எடுப்பாங்க. இப்ப எப்படி பாடம் எடுக்க போறாங்கன்னு தெரியல. நன்மையை பத்தி சில வார்த்தைகளை நான் சொல்றேன். ஒரு நாள் எங்க அக்கா வந்து குளிச்சிட்டு இருந்தாங்க. திடீர்னு விழுந்துட்டாங்க. எங்க விழுந்தாங்க? பாத்ரூம்ல விழுந்தாங்க. பாத்ரூம்ல விழுந்த உடனே எனக்கு தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு கை கால் பிராக்சர்னு. உடனே எங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபோன் பண்ணேன். அவங்க டக்குன்னு கூகுள் பேல காசு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் தெரு தெருவா அலைஞ்சா கூட நம்மளுக்கு காசு கிடைக்காது. ஆனா இப்போ நம்மளுக்கு ஃபோன் பண்ணா கூகுள் பேல அனுப்புவாங்க. தீமையை பத்தியும் நான் சில வார்த்தைகளை சொல்றேன். பகலிலும் பார்க்கலாம், இரவிலும் பார்க்கலாம், உட்காந்தும் பார்க்கலாம், தூங்கிட்டும் பார்க்கலாம், படமும் பார்க்கலாம், பரவசமும் ஆகலாம். அந்த பரவசம் ஆகுறவங்களை பார்த்தாலே டென்ஷன் ஆகுது. இதுதான் தீமை. இப்போ அவங்க அவங்களுடைய வாதத்தை அவங்க எடுத்து வைப்பாங்க. ஃபர்ஸ்ட் தீமையை பத்தி பேச போறாங்க டாக்டர்.
காலையிலேருந்து கஷ்டப்பட்டு இருக்கிற ஆன்ட்டிகளும், உட்கார்ந்து ஃபோன் நோண்டு இருக்கிற அங்கிள்களும், முதல் சீட் கிடைக்கலன்னு கஷ்டப்பட்டு இருக்கிற பாட்டிகளும், அனைவருக்கும் என் முத்தான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரிங்க, ஒரு நாள் நான் ரோட்ல நடந்து போயின்னு இருக்கிறேன். ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அப்பதான் ஒருத்தர் ஃபோன் தூக்கின்னு "Hi guys, welcome back to channelனு ஆரம்பிக்கிறாங்க. அதனால ஒரு உயிர் போயிட்டு இருக்குது, அதை போய் காப்பாத்தாம "Hi guys, welcome back to channel, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு புது vlog தான் பார்க்க போறோம்னு ஆரம்பிக்கிறாங்க. அவங்க திடீர்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கின்னு போகாம உட்காந்து ஃபோன் நோண்டு இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஃபோன். சரிங்க, இப்போ இந்த காலத்துலலாம் குழந்தைங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும்னா ஃபோன் காமிச்சு தாங்க சாப்பாடே ஊட்டுறாங்க. முக்காலத்துலலாம் நிலா காமிச்சு தான் சாப்பாடு ஊட்டுவாங்க. இப்போ ஆமாவா சேனல் காமிச்சு தாங்க சாப்பாடு ஊட்டுறாங்க. அந்த அளவுக்கு காலம் மாறி போச்சுங்க. சரி, இப்போ இந்த காலத்துல நிறைய பேர் உட்காந்து ஃபோன் நோண்டு இருக்கிறாங்க. எங்கன்னா உட்காந்து இருக்கிறத பார்த்தாலே, இது பாரு, போடுற மச்சான், போடுற மச்சான், அட்றா மச்சான். அது பேர் கூட ஃப்ரீ ஃபயரோ ஃப்ரீ ஃபயரோ சொன்னாங்க. அது பேர் தெரில. ஒரு நாள் எங்கள் யாரோ ஒருத்தர் அப்பா கூட வச்சுக்கோங்களேன், வேலைக்கு போயிட்டு வந்துட்டு நிம்மதியாக அப்பதான் படுப்பார். தூக்கம் இழுத்துன்னு போவோம். அப்பதான் போடுற மச்சான், போடுற மச்சான்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னங்க? ஃபோன் தாங்க. அந்த ஃபோன்னால எவ்வளோ உங்களுக்கு மன இதுவாகுது, நீங்களே பாருங்க. சரி, ஒரு ஃபோன்னால எத்தனை உயிர்கள் போகுது தெரியுமா? இப்போ ஒருத்தர் யூடியூப் சேனலோ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோ ஏதோ ஒன்று போடுறாங்கன்னா மலை உச்சியில போயிடுறாங்க. போயிட்டு "Hi guys, welcome back to channel" அப்படின்னு சொல்றாங்க. அதனால எத்தனை உயிர் போகுது. இங்க பாருங்க, நம்ம முருகன் அங்கிள் கூட இப்போ ஃபோன் தான் வச்சிருக்கிறாரு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? அவங்க ஃபோன்னால இருந்ததுனால தான். வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
நன்மையை பத்தி நம்ம அகிலமா பேச போறாங்க.
தங்கச்செயின் போட்டுட்டு இருக்கிற ஆண்டிங்களே, அண்ணாந்து பார்த்துட்டு இருக்கிற அங்கிள்களே, வீர தமிழச்சியின் பெண்களே, குட்டி குட்டி குழந்தைகளே, என் அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிராமத்துல மித்ரான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுக்கு தசை நார் சிகிச்சைன்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அவங்க சுவிட்சர்லாந்துல 22 கோடி ஆகும் அவளுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்றதுக்கு. அவங்களே தெரு கோடில இருக்கிறவங்க இதுல 22 கோடிக்கு என்ன பண்ணுவாங்க? அதனால வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் மெசேஜ் போட்டு 1 ரூபாயில இருந்து 1 கோடி வரைக்கும் அவங்களுக்கு காசு கிடைச்சிச்சு. அதனால இப்போ அந்த குழந்தை உயிரோடு இருக்கிறதுக்கு காரணமே போன் தான். அதை அவங்க தீமைன்னு சொல்றாங்க. நண்பர்களே, உங்களுடைய தீர்ப்பு இந்த மாதிரி சார்ந்ததா இருக்கும் நாங்க நம்புறோம். நீங்க எல்லாரும் பொன்னியின் செல்வன் படம் பார்த்திருப்பீங்க. அது எழுதினவர் பேர் கல்கி. கல்கி கிட்ட போன் இருந்தா பொன்னியின் செல்வன் வச்சிருக்க மாட்டாங்க, பொன்னியின் செல்போன் வச்சிருப்பாங்க. இப்போ நான் பத்தி சொல்ல போறது சிசிடிவி. இப்போ உங்க வீட்ல அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க வந்து வெளிநாட்டுல போயிட்டு வேலை செஞ்சாதான் அம்மாவுக்கு மெடிசன்ஸ் வாங்கி கொடுக்குறதுக்கு உங்களுக்கு காசு வரும். அதனால நீங்க போயிட்டீங்க. வீட்டுல ஒரு சின்ன சிசிடிவி வச்சா கூட அம்மா விழுந்துட்டா கூட பக்கத்து வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடலாம். அதே மாதிரி திருடன் வந்தாலுமே போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாமே. இதனால வந்து ஒரு உயிரே போகுதுன்னு நீங்க சொல்லக்கூடாது. ஒரு ஊரே காப்பாத்துறதே ஃபோன் தான். அதே மாதிரிதான் டாக்டர் அம்மா இவங்க வந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ அர்ஜென்ட்டா ஒரு கேஸ் வந்துச்சு. இவங்க வெத்தலை பாக்கு வச்சு அவங்க வந்து கூப்பிட போறாங்க, ஃபோன் பண்ணா வர போறாங்க. இதுல போனே தீமைன்னு வந்து சொல்லிட்டு உட்காந்துக்கிறாங்க. இப்ப நான் பேசுறது கலெக்டர் அம்மா. கலெக்டர் அம்மாவுக்கு மெயில் அனுப்புவாங்க, நான் ஒத்துக்கிறேன். அதே மாதிரி போன் இருந்தா போன் தானே பண்ண போறாங்க. இந்த பள்ளம் வந்திருக்கு எங்களுக்கு சரி பண்ணுங்க, இந்த காகம் வந்திருக்கு எங்களுக்கு சரி பண்ணுங்கன்னு தானே சொல்ல போறாங்க. நான் டீச்சர் அம்மா பத்தி பேச போறேன். டீச்சர் அம்மா பேரண்ட்ஸ் மீட்டிங், நிறைய பசங்க மார்க் எடுக்கலன்னு வீட்டுல போய் சொல்ல மாட்டாங்க. இவங்க போன் பண்றாங்க, அதுக்கு போன் தானே உங்களுக்கு தேவைப்படுது. அப்ப எதுக்கு போன் தீமைன்னு சொல்றீங்க நீங்க? வாய்ப்பளித்ததுக்கு நன்றி.
இப்போ நம்ம கலெக்டர் அம்மா பேச போறாங்க.
செந்தமிழ் என்னும் தலையினை சூட்டி செம்மலர்ந்து நிற்கும் எம் தமிழுக்கும் இன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்டத்தார் என்னும் குறளுக்கு இணங்க என் தாயை பெருமைப்படுத்தியிருக்கும் ஆன்றோர் சான்றோருக்கும் மற்றும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நாள் காலையில எங்க அக்கா வந்து ரூம்ல போன் பேசிட்டு இருந்தாங்க. சரி ஸ்கூலுக்கு டைம் ஆச்சேன்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியா எட்டி பார்த்தா சரி போன் பேசுறாங்க, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு விட்டேன். சரி டைம் ஆயிடுச்சே போயிட்டு கூப்பிடலான்னு போய் பார்த்தா ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அப்படி யார்கிட்ட தான் பேசுறேன்னு போன் வாங்கி கேட்டா ராங் நம்பர்ன்றாங்க. ராங் நம்பர் பேசினால டைமும் வேஸ்ட் ஆச்சு. அவ ஸ்கூலுக்கு போகும்போது டென்ஷன்லயும் போனான். காலைல எல்லாரும் ஏந்து பல்ல தேய்க்கிறாங்களோ இல்லையோ, ஆனா செல்ல நல்லா தேய்க்கிறாங்க. ஒரு நாள் நைட்டு எங்க அப்பா வந்து சார்ஜர் போடுறேன், போனுக்கு சார்ஜர் போடுறேன்னு பேர்ல சார்ஜர் ஒயரை சொருவிட்டு சுவிட்ச் போடுறதுக்கு மறந்துட்டாரு. மறுநாள் காலைல எங்க அப்பாவை ஏந்து பார்க்கணுமே, எங்க வீடு அது வீடா இல்ல சுடுகாடானே தெரியாத மாதிரி மாறிடுச்சு. இந்த ஜெனரேஷன்ல இப்ப என்ன பண்றாங்கன்னா போனை வந்து போன் ஸ்டாண்டை வண்டியில மாட்டிடுறாங்க. இப்ப நான் வண்டியில ஓட்டிட்டு போகும்போது என்ன பண்றாங்கன்னா அந்த போன் பார்த்துட்டு போறாங்க. போன் பார்த்துட்டு போயிட்டு நிறைய பேர் ஆக்சிடென்ட் ஆயிட்டு இறந்துட்டு இருக்காங்க. அது போன்னால தானே ஆக்சிடென்ட் ஆகி இறறாங்க. அது போன்னால ஆக்சிடென்ட் ஆகி இறந்ததுக்கு அது வந்து நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம எதிர் டீம்ல வந்து உட்காந்துருக்காங்க நன்மைன்னு. நடுவர் அவர்களை நீங்க தான் தீர்ப்பு அளிக்கணும். இதுக்கு இந்த அரிய வாய்ப்பு அளித்ததுக்கு நன்றியை தெரிவித்து இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்ப நம்ம பேங்க் மேனேஜர் அம்மா பேச போறாங்க, பேசுங்க.
நான் நடை போட்டு வருகையில் உன் கடைக்கண்ணால் எடை போட்டு காத்திருக்கும் நடுவர் அவர்களுக்கும், என்னோட உரையாட வந்திருக்கும் என் தோழிகளுக்கும், அவையில் அமைந்திருக்கும் பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் என் முத்தான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம டாக்டர் அம்மா சொன்னாங்க, வியூ எடுக்க போயிட்டு இறந்துடுறாங்க, செத்துடுறாங்கன்ட்டு. ஆனா இப்போ ஒரு வியாதி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மாத்திரை போட்டு ஒரு வியாதி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குன்னு ஒரு மாத்திரை தானேங்க இருக்கு. அதே மாதிரி தான் நான் சொல்றேன், ஒரு போன் வச்சு ஒரு தீமை நடந்ததுன்னா ஒரே போன் வச்சு ஒரு நன்மையும் நடக்கும் இல்லைங்களா? சரி, இப்போ நம்ம உள்ள போலாம். இப்போ பக்கத்து தெருவில் நம்மளுக்கு இன்னைக்கு என்ன நடக்குதுன்ட்டு நம்மளுக்கு தெரியாது. யாருன்னா வந்து சொன்னாங்களா, ஆமாவா அச்சோன்னுவோம். ஆனா இந்த காலத்துல வேட்டியோ நியூஸ்ன்ற ஆப்ல நம்ம இன்னைக்கு என்ன நடக்குது, இந்த நொடியில என்ன நடக்குதுன்ட்டு நம்மளுக்கு தெரியும். அதுவும் நன்மை தானங்க. நடுவர் அவர்களே, நோட் this point. இப்போ நம்ம 3-4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனான்ட்டு ஒரு நோய் வந்தது. நம்ம பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கூட தொட முடியாத நிலையில நம்ம இருந்தோம். நம்ம உறவினர்கள்லாம் இருக்கிறாங்களா இல்லையான்றது இந்த போன்ல தானே பார்த்தோம். சரி, அதை கூட விடுங்க. ஆரம்ப கல்வியிலிருந்து ஹையர் செகண்டரி, ஆரம்ப கல்வி முதல் ஹையர் செகண்டரியிலிருந்து பட்ட படிப்பு வரை நம்ம எதுலங்க படிச்சோம்? இந்த போன்ல தானங்க படிச்சோம். ஆன்லைன் கிளாஸ்ன்ற வகுப்புல தானங்க படிச்சோம். அது கூட இல்லைன்னா 10வது படிக்கிறவங்க கூட ABCD தெரியாம முக்கியம் இருப்பாங்கங்க. இப்போ ஐடி கம்பெனிக்கெல்லாம் போறாங்க, வீட்டுல எதுவுமே பண்ண முடியாது. அப்போ நம்ம ஜொமேட்டோ, ஸ்விக்கி அதுல ஆர்டர் போட்டால் நம்ம கம்பெனி தேடியோ நம்ம வீடு தேடியோ வந்து நம்மளுக்கு ஃபுட் டெலிவரி கொடுக்குறாங்களங்க. அதுக்கும் ஃபோன் தானங்க வேணும். இப்போ பட்ட படிப்பு படித்த பெண்கள் எல்லாம் வேலைக்கு போக முடியாத சூழ்நிலையில நம்ம வீட்ல இருந்து பார்ட் டைம் ஜாப் பண்றாங்கல்ல, அதுக்கும் ஃபோன் தானங்க வேணும். அவங்க எப்படிங்க அப்போ சொல்லலாம்? நம்ம டாக்டர் அம்மா, கலெக்டர் அம்மா. சரி, டாக்டர் அம்மா பத்தி பேசிட்டோம், இப்போ கலெக்டர் அம்மா பத்தி பேசலாம். இப்போ லீவ் விடுறாங்களா? ஸ்கூலுக்கு மழை பெய்யுது, லீவ் விடுறாங்க. எதுல விடுறாங்க? டிவியில, போன்ல தானே நம்ம பாக்குறோம். அதுல டிவியில போன்ல எல்லாம் அப்லோட் பண்றாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கெட்டதா தெரியலையா கலெக்டர் அம்மா? இதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, செல்போனால் தீமைகளை விட நன்மைகளே அதிகமா, செல்போனால் தீமைகளை விட நன்மைகளே அதிகம் என்று ஆணித்தனமாக கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.
இப்போ நம்ம டீச்சர் அம்மா பேச போறாங்க.
அன்புள்ள பெற்றவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் மற்றும் நடுவர்களுக்கும் என் முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீட்டில் படிக்கிறேன் என்று பொய் சொல்லி வந்திருக்க குழந்தை அவர்களுக்கும் என் முத்தான முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட தங்கச்சி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு இப்பதான் வந்தா சாயந்தரம். எங்க அம்மா கிட்ட வந்து கேட்டா, மா போன் கொடுமா அப்படின்னு கேட்டேன். எங்க அம்மாவும் பாஸ்வேர்டு எடுத்து கொடுத்துட்டாங்க. என் தங்கச்சி கேம் உள்ள போனா, கேம் உள்ள போன உடனே ஏதோ மெசேஜ் வந்துச்சு. அந்த மெசேஜ்ல வந்து ஒரு பையன் வந்து மெசேஜ் பண்ணா, என் தங்கச்சி அதை கிளிக் பண்ணாங்க. அந்த கிளிக் பண்ண உடனே பாஸ்வேர்டு ஐடி எல்லாம் கேட்டாங்க. என் தங்கச்சி என்ன பண்ணா, அந்த பாஸ்வேர்டு ஐடி எல்லாமே கொடுத்துட்டா. இந்த பேங்க்ல காசு போடுறாங்க, அதெல்லாம் என்ன பண்ணாங்க, அவங்களுடைய வந்து பாஸ்வேர்டு கேட்ட உடனே என் தங்கச்சி கொடுத்த உடனே அவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த பாஸ்வேர்டை எடுத்துட்டாங்க. இப்போ அந்த அந்த பாஸ்வேர்டு தெரிஞ்சனால தானே காசு எடுக்கிறாங்க, இல்லை காசு எடுக்காம இருப்பாங்க தானே. நம்ம போன் இல்லைன்னா தானே காசு எல்லாம் போட முடியாது. அதுக்கு வக்கீல் அம்மா சொன்னாங்க, டீச்சர் மார்க் எடுக்கலன்னு தான் சொல்றாங்க, பசங்க போய் சொல்லலான்னு நம்ம ஏன் போய் சொல்ல போறோம்? அதுக்கப்புறம் வந்து இப்ப அம்மாங்கெல்லாம் படி படின்னுவாங்க பசங்களை, ஆனா யாருமே படிக்க மாட்டாங்க. அதுக்கான போன் தான் காரணம். இருமா ஒரே நிமிஷம் இருமா போன் பாக்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த போன்ல எவ்வளவு விஷயம் இருக்குதுன்னு தானே தெரியும். இன்ஸ்டால ரீல்ஸ் பண்றாங்க, மெசேஜ் பண்றாங்க, எல்லாமே போடுறாங்க, ஸ்டோரி போடுறாங்க, அதெல்லாம் எல்லாருமே போடுறாங்க. ஆனா அம்மா படின்னு சொன்னாலே போன் வேணும் போன் வேணும் தான் சொல்றாங்களே. அது வக்கீல் அம்மா சொல்றாங்க, இது நன்மைன்னு சொல்றாங்க, தீமை பத்தி எதுனா வந்து சொன்னாங்களா? நடுவர் அவர்களே, நீங்க தான் தீர்ப்பு எங்க பக்கம் மாத்தி சொல்லணும்.
சொல்றேன் சொல்றேன்.
அதுக்கப்புறம் போன் பத்தி இப்ப நீங்க என்ன சொல்றீங்க? எல்லார்கிட்டயும் இப்ப போன் தான் இருக்கு, யார்கிட்ட போன் இல்லாம இல்ல. இத பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க தான் சொல்லணும். வாய்ப்பு நன்றி.
இப்ப நம்ம ப்ரொஃபசர் வந்து இப்ப பேச போறாங்க. எப்ப வேணாலும் போயிடும் போல இருக்கும்.
ஹலோ ஹலோ, பேசுமா. என்னம்மா மைக் வந்து நல்லா தான் இருக்கும்.
எப்ப வேணாலும் போயிடும் போல இருக்கும். பெரியோர்களுக்கும் அன்பான நடுவர் அவர்களுக்கும் கலர் கலர் பவுடரை அடித்துட்டு நடனமான காத்திருக்கும் சிறுவர்களுக்கும் என் எதிரணியில் உள்ள என் தோழிகளுக்கும் எதிரணியில் உள்ள என் தோழிகளுக்கும் முதற்கண் வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
குட்டி நேரா நின்னு பேசுமா.
போன் நன்மையா தீமையா என்ற பட்டிமன்ற தலைப்பில் நான் நன்மையை பத்தியே பேச வந்துள்ளேன். எதிர் டீம்ல சொல்றாங்க போனு தீமைன்னு, ஆனா அவங்க பாக்கெட்ல பாருங்க ஐபோன் வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி டெம்பர் கிளாஸ் ஒட்டுறாங்களோ என்னமோ, பின்னாடி பேக் கேஸ்
இவ்வளவு கேர் எடுத்து பாத்துக்கிறாங்க. இவங்க போனு தீமைன்னு சொல்ல வந்துட்டாங்க. என்ன நடுவர் அவர்களே, நான் பேசுறது சரிதானே?
ஆ, சரி சரி.
அதே மாதிரி பெண்கள் ஆண்கள் ஆகட்டும், வெளியில நாட்டுல போய் படிக்கும் போது அவங்க அம்மாக்கு அப்பாக்கு சாப்பிட்டாங்களா இல்லையா, என்ன பண்றாங்க, எப்படி இருக்காங்கன்னு தெரியாது. ஆனா இப்போ வாட்ஸ்அப் வீடியோ கால் ஃபோன் பண்ணி எப்படி இருக்காங்க, என்ன பண்றாங்க எல்லாம் தெரியுது. இது எதாலங்க நடக்குது? போனால தானே நடக்குது. இந்த ஃபீலிங்ஸ் கூட எதிராளிங்களுக்கு சுத்தமா இல்லை. அதனாலதான் போனு தீமைன்னு சொல்லிட்டு வந்து உட்காந்துருக்காங்க. அதே மாதிரி நம்ம டாக்டருங்க சொன்னாங்க, போனுக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் எடுக்கிறதுனாலையும் யூடியூப்ல ஷார்ட்ஸ் வீடியோ எடுக்கிறதுனாலையும் நிறைய பேர் சாகுறாங்கன்னு. ஆனா அப்படியெல்லாம் இல்லை. லாக்டவுன்லாம் போடும்போது போனு தானேங்க நம்மளை உயிர் தந்தது. அதுல எவ்வளோ பேருங்க லாக்டவுன் அப்ப யூடியூப்ல ரீல்ஸ் எடுத்து, யூடியூப்ல ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுத்து, இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்லாம் போட்டு தானேங்க இப்போ ஒரு சில பேர்லாம் முன்னேறி இருக்காங்க. இது எப்படிங்க நீங்க தீமைன்னு சொல்லலாம்? என்ன நடுவர் அவர்களே, நான் பேசுறது சரிதானே? எங்க பக்கமே தீர்ப்பளிக்கணும் என்று தாழ்மையுடன் கேட்டு என்னோட உரையை நான் முடித்து விடைபெறுகிறேன்.
எப்பா, போதும் போதும். இப்ப நான் யார் பக்கம் தீர்ப்பு சொல்றது எனக்கே கன்ஃபியூஸா இருக்கு. நன்மைய பத்தியும் பேசிட்டீங்க, தீமைய பத்தியும் பேசிட்டீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு நன்மையும் தீமையும் ரெண்டுமே ஜெயிச்சதுதான். நல்லதை கேட்பதற்கு நல்லதையே செய்யும் செல், கெட்டதை கேட்பதற்கு கெட்டதையே செய்யும் செல். நல்ல மனிதனை சொல்லாக்குவதும் மனிதனை செல்லரிக்க செய்வதும் அவரவர் கையில். எங்கள் பேச்சிற்கு கிடைக்க போவது தங்கத்தட்டோ வெள்ளித்தட்டோ, முதலில் உங்கள் கைத்தட்டு வேண்டும் என்று கூறி இத்துடன் உங்களிடம் இருந்து விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வெயிட் பண்ணுமா, வெயிட் பண்ணுமா.